காலை, மாலை, இரவு என அனைத்து வேளைகளிலும் சுறுசுறுப்பாக இயங்கும் நகரமாக சென்னை திகழ்கிறது. நிற்க நேரமில்லாமல் இருக்கும் நபர்களுக்கு வார விடுமுறைதான் மகிழ்ச்சியை அளிப்பதாக உள்ளது. வார விடுமுறையை அனுபவிக்க சிலர் கிழக்கு கடற்கரை சாலை, மகாபலிபுரம், முட்டுக்காடு ஆகிய பகுதிகளுக்கு செல்வதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இவர்களை கவரும் வகையில் கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ள முட்டுக்காடு படகு குழாமில் மிதக்கும் உணவகம் ஒன்றை உருவாக்க தமிழ்நாடு அரசு முடிவு செய்தது. தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் மூலம் அமைக்கப்பட்டுள்ள முட்டுக்காடு படகு குழாமில் படகு சவாரி, வாட்டர் ஸ்கூட்டர் என குடும்பத்துடனும் நண்பர்களுடனும் பொழுதுபோக்க ஏராளமான விஷயங்கள் உள்ளன. மேலும் இங்கு வரும் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளுக்காக மிதவை படகுகள், இயந்திர படகுகள் சாகச முறையில் இயக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழ்நாடு சுற்றுலா வளர்ச்சிக் கழகத்தின் சார்பில் சென்னை கிழக்கு கடற்கரை சாலையில் அமைந்துள்ள முட்டுக்காடு படகு குழாமில் 5 கோடி ரூபாய் மதிப்பில் பிரம்மாண்ட மிதவை படகு உணவகம் அமைக்கும் பணியை அமைச்சர் ராமச்சந்திரன் கடந்த ஆண்டு தொடங்கி வைத்தார். தற்போது மிதவை படகு உணவகத்தின் பணிகள் முழுமையாக நிறைவடைந்த நிலையில் மக்கள் பயன்பாட்டிற்கு வரவுள்ளது.
சம்மர் வெக்கேஷனுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஈஸியாக ரைடு வந்தோம். ஸோ அந்த போட் ஹவுஸ்க்கு வந்தோம். அது வெளியிலேருந்து பார்க்குறப்ப அந்த லுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா இன்சைடு போனீங்கன்னா ஃபுல்லாக ஏர் கண்டிஷனிங் பண்ணியிருக்காங்க. நல்லா 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு நல்லா சூப்பராக இருக்குது. அந்த செட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா, இன்டீரியர் செட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா 5 ஸ்டார் ரேஞ்சுக்கு நல்லா இருக்குது. மேலே டாப்லேயும் பார்த்தீங்கன்னா ஓப்பன் டெரஸு. ஸோ மேலேயும் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்லாம். ஸோ அந்த பார்த்தீங்கன்னா அது ஒரு ஷிப்பு தான். அது நம்ம வந்து மூவ் ஆகிட்டு மிதந்துக்கிட்டே போயிட்டு ஃபுல்லாக ரவுண்ட் அடிச்சுக்கிட்டு நல்லாயிருக்கும். அந்த ஃபீலிங் வந்து நல்லா ஹாப்பியாக இருக்கும். சின்ன பசங்களாம் வந்திருக்காங்க, நல்லா என்ஜாய் பண்ணலாம். அது.
125 அடி நீளமும் 25 அடி அகலமும் கொண்ட இந்த மிதவை படகு உணவகத்தில் 2 அடுக்குகள் உள்ளன. உணவகத்தின் தரைத்தளம் முழுவதும் ஏசி வசதி செய்யப்பட்டுள்ளது. தரைத்தளத்தில் 50க்கும் மேற்பட்டவர்கள் அமர்ந்து உணவு சாப்பிட ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக தரைத்தளத்தில் ஏசியில் இருந்தபடியே தண்ணீரில் மிதந்து கொண்டு உணவு சாப்பிடலாம். இந்த மிதவை கப்பலில் ஆண்கள், பெண்கள் என இருவருக்கும் தனித்தனி கழிப்பறைகள், உடை மாற்றிக்கொள்ள 2 அறைகள், ஒரு பெரிய தொலைக்காட்சி என ஒரு நட்சத்திர விடுதிக்கு நிகராக தரைத்தளம் தயார் செய்யப்பட்டுள்ளது. கடல் அழகை ரசித்தபடி 50க்கும் மேற்பட்டவர்கள் அமர்ந்தபடி உணவு சாப்பிடும் வகையில் கப்பலின் மேல்தளம் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் சமையல் அறை தரைத்தளத்தில் தனியாக உள்ளது.
சென்னையை சுற்றி பார்க்குறதுக்காக லீவுக்காக வந்தோம். இப்போ இந்த படகு சவாரி பண்ணுறதுக்காக இங்கே வந்தோம். வரும்போது பின்னாடி இருக்கிறத என்னன்னு கேட்டோம். அது போட்லேயே மிதந்துட்டே சாப்பிட்ற உணவகம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. உள்ளே ஏசி இருக்குது, திறந்த வெளியிலையும் சாப்பிட்றதுக்கு இடம் இருக்குதுன்னு சொன்னாங்க. சீக்கிரம் பயன்பாட்டுக்கு வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க. மக்கள் எல்லோரும் வந்து என்ஜாய் பண்ணுங்கள்.
சுமார் 60 குதிரை சக்தி திறன் உடைய என்ஜின் மூலம் இயக்கப்பட உள்ள இந்த கப்பல் ஸ்டார் ஹோட்டலுக்கு சென்று வந்த அனுபவத்தை தரும் என்பதில் சந்தேகமே இல்லை. சென்னை மக்களை மட்டுமில்லாமல் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா மற்றும் வெளிநாடுகளிலிருந்து தினம்தோறும் மகாபலிபுரத்திற்கு வரும் சுற்றுலா பயணிகளையும் இந்த பிரம்மாண்ட மிதவை கப்பல் கவரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பிரம்மாண்ட மிதக்கும் உணவகம் புதுமையான உணவு சாப்பிடும் அனுபவத்தை தரும் என்பதில் எந்த ஐயமும் கிடையாது.
தண்ணீரின் ஓசை, சுற்றியிருக்கும் அழகிய காட்சிகள், நீரில் மிதந்து கொண்டே உணவு சாப்பிடும் அனுபவத்தை ஒரு முறை கற்பனை செய்து பாருங்கள். உண்மையிலேயே அது ஒரு பரவச அனுபவம்தான். சென்னையில் விரைவில் அதை அனுபவிக்கப் போகிறோம் என நினைத்து பார்க்கும் பொழுது எதிர்பார்ப்பு உச்சத்தை தொட்டுள்ளது. கலைஞர் செய்திகள் தொலைக்காட்சிக்காக ஒளிப்பதிவாளர்கள் ஜி செந்தில் மற்றும் சி ஆனந்துடன் செய்தியாளர் மணிவண்ணன்.